Standard Chartered வங்கியின் Haddows ரோடு அலுவலக செயல்பாடுகள் நிறுத்தம். 1000 கோடி ரூபாய்க்கு விற்பனையாக உள்ள தலைமை அலுவலக கட்டிடம். 16,000 ஊழியர்களை இடமாற்றம் செய்ய முடிவு. chennai நுங்கம்பாக்கம் Haddows சாலையில் Standard Chartered வங்கியின் குளோபல் சர்வீஸ் இந்தியா அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. நகரின் மையப்பகுதியில் சுமார் 5.78 ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்து காணப்படும் பல அடுக்குகளை கொண்ட கட்டிடத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் வேலை செய்து வந்தனர். இந்த நிலையில் அந்த நிலம் மற்றும் கட்டிடத்தை விற்பனை செய்ய வங்கி நிர்வாகம் முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு நிலம் மற்றும் கட்டிடம் விற்பனை செய்யப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. அந்த இடத்தை விற்றுத்தரும் பொறுப்பை ஒரு நிறுவனத்திடம் வழங்கியுள்ளனர். தற்போது அங்கு வேலை செய்யும் ஊழியர்கள் உட்பட அந்த வங்கியின் சுமார் 16,000 ஊழியர்களை ஒரே கட்டிடத்தில் பணியமர்த்தும் திட்டம் வகுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. அதன் அடிப்படையில் தரமணியில் உள்ள DLF down டவுனில் சுமார் 16,000 ஊழியர்கள் ஒரே கட்டிடத்தில் வேலை செய்யும் வகையில் 7.40 லட்சம் சதுர அடியில் புதிய அலுவலகங்கள் தயாராகி வருவதாகவும் இவை வரும் 2025ஆம் ஆண்டிற்குள் செயல்பாட்டிற்கு வரும் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. நகரின் மைய பகுதிகளில் ரியல் எஸ்டேட் தொழில் சூடுபிடித்து வருவதால் நிலத்தின் மதிப்பை கணக்கில் கொண்டு மைய நகர் பகுதிகளில் உள்ள தங்களது அலுவலகங்களை விற்பனை செய்துவிட்டு அதன் மூலம் கிடைக்கும் நிதியில் ஒரு பகுதியை வைத்து புறநகர் பகுதிகளில் அலுவலகங்களை அமைக்கும் பணியில் கார்ப்பரேட் நிறுவனங்கள் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.